Audio Jungle.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா திரிபலா சூரணம். இந்த திரிபலா சூரணங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நெல்லிக்காய், கடுக்காய், தாண்டிக்காய் இந்த மூணையும் வந்து நம்ம சம அளவாக எடுத்து அதை உருவாக்குற கலவை தான் வந்து நமக்கு திரிபலா சூரணம். இந்த திரிபலா சூரணம் வந்து பார்த்தீங்கன்னா உடம்பை குறைக்கிறதுல மிக மிக முக்கியமானதாக கருதப்படுது.
Hey there. Subscribe to my channel. And also press this bell icon.
ஏன்னா இது வந்து வயிற்றை வந்து அந்த அளவுக்கு ஒரு சுத்தமாக கொழுப்பை தங்க விடாமல் வெளியேற்றக்கூடிய தன்மை வந்து இந்த திரிபலா சூரணத்துக்கு உண்டு. தினமும் வந்து இந்த திரிபலா சூரணத்தை வந்து தினமும் ஒரு ஸ்பூன் எடுத்து வெதுவெதுப்பான தண்ணியில் கலந்து நம்ம குடிச்சு வந்தோம்னா நமக்கு கண்ணு கூட நல்லா பாதுகாப்பாக பாதுகாக்கப்படுது.
Hey there. Subscribe to my channel. And also press this bell icon.
அது மட்டும் இல்லை, உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து அதிகப்படுத்தக்கூடிய தன்மை வந்து இந்த திரிபலா சூரணத்துக்கு மிக மிக ஒரு முக்கியமான பங்காக இருக்கும். கண் செவக்கிறது, கண்ணில் வந்து வெண்படலம், அப்புறம் கண்ணில் பொறை, இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் வந்து இது வந்து தீர்க்கிறதுக்கு நல்ல ஒரு சூரணம் தான் இந்த திரிபலா சூரணம்.
Hey there.
அது மட்டும் இல்லாமல் Computer, அதாவது கணினி பயன்படுத்துறவங்களுக்கு வந்து இது வந்து மிக மிக முக்கியமானது.
Subscribe to my channel. And also press this bell icon.
கண்ணை நல்லா பாதுகாக்க பயங்கரமான ஒரு நல்ல சூரணம் தான் இந்த திரிபலா சூரணம். திரிபலா சூரணம் பார்த்தீங்கன்னா உடம்புல உள்ள கோலி சிக்ஸ்டோகனி அப்படிங்கிற ஒரு ஹார்மோன் சுரப்பை வந்து நல்லா சுரக்க அதிகப்படுத்தி அது வந்து நம்ம உடம்புக்கு நல்ல ஜீரண சக்தியை அதிகமாக கொடுக்க சொல்லி அந்த உடம்புல உள்ள கொழுப்பெல்லாம் கரைக்கிறதுக்கு ரொம்ப ஒரு ஊக்குவிக்கக்கூடிய ஒரு சூரணமாக தான் இந்த திரிபலா சூரணம் உள்ளது. அதே போல் இந்த திரிபலா சூரணத்தோட அந்த தண்ணியை வந்து நல்லா கொதிக்க வச்சு வடிகட்டி நம்ம அதை வந்து கண்ணில் போட்டு, அதாவது கண்ணில் என்ன இல்லை முகத்தில், அதாவது அந்த க அதிகம் கம்ப்யூட்டர் யூஸ் பண்ணுறவங்க நம்ம கண்ணை வந்து முகத்தை கழுவி வந்தாங்கன்னா, கண் அதிகமாக அந்த வெது வெதுப்பான தண்ணியில் கழுவி வந்தாங்கன்னா அதோட எஃபெக்ட் வந்து அந்த கண்ணுக்கு நல்ல ஒரு பலனை கொடுக்கக்கூடியது, கண்ணை பாதிக்கூடாமல் தடுக்கக்கூடியது தான் இந்த திரிபலா சூரணம்.
Hey there. Subscribe to my channel. And also press this bell icon.
இதெல்லாம் செஞ்சு பலன் பண்ணணும்னு வேண்டி கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.